நவீன வடிவமைப்பில் தயாரிக்கப்பட்டு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வகையில் அபாயகரமான மேலதிக உதிரி பாகங்களை பொருத்திக் கொண்டு சுற்றுலாவிற்கு வந்த பத்து முச்சக்கர வண்டிகளை பறிமுதல் செய்து அதன் சாரதிகளை கைது செய்து பின்னர் பிணை வழங்கப்பட்டது என பூண்டுலோயா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சுகத் விஜயசுந்தர தெரிவித்தார். நேற்று திங்கட்கிழமை கம்பளை பூண்டுலோயா பிரதான வீதியில் சம்பந்தப்பட்ட முச்சக்கர வண்டிகளில் கம்பளையை சேர்ந்த இளைஞர்கள் குழு ஒன்று சுற்றுலாவிற்கு வருகை தருவதாக கிடைக்கப்பெற்ற புகாரை தொடர்ந்து முச்சக்கர வண்டிகளை சோதனை செய்து அதன் சாரதிகளை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தற்போது போலீஸ் காவலில் எடுக்கப்பட்ட பத்து முச்சக்கர வண்டிகளும் நுவரெலியா மாவட்ட மோட்டார் வாகன பரிசோதகர் ஜனக பண்டாரவிடம் பரிசோதனைக்காக காண்பிக்கப்பட்டதாகவும் மோட்டார் வாகன ஆய்வாளரின் முடிவின்படி நவீன வடிவமைப்பில் தயாரிக்கப்பட்டு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வகையில் பொருத்தப்பட்டுள்ள அபாயகரமான மேலதிக உதிரி பாகங்களை கொண்டுள்ளது. கூடுதலான மின் விளக்குகளை பொருத்துதல் மற்றும் வீதிக்கு தகுதியற்ற நிலையில் வாகனம் ஓட்டுதல் போன்ற குற்றச்சாட்டுகளின் பேரில் முச்சக்கர வண்டிகளின் சாரதிகள் மீது நாவலப்பிட்டிய நீதவான் நீதிமன்றத்தின் ஊடாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பூண்டுலோயா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை பரிசோதகர் தெரிவித்தார்.
හ්ම් අටනින්දලා ආයේ. සුදු යකඩ බාර් ගන්න බෑනේ.
මේ බාර සීට් එක තියනවා. ඒ සීට් එක අර කාර් එක්ක සීට් එකක් වාගේ වාඩි වෙනවා.
මොකද?
අපි එතන සුප්පාරනවා ඉඩමද. ඇතුලේ මේ ඩ්‍රයිවර්ට වාඩි වෙලා ඉන්න බෑනේ.
හ්ම්.
මේක කියන්නේ මේ මේකේ මොනවා හරි නිකන් ෆොටෝ එක දින්නා වගේ දින්න එපා. මේ පෙන්නන්න ඕනේ මේ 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 හැමනේ මේ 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 පෙන්නන්න ඕනේ.
හෙලෝ.
මේ
හරි. ආ.
මේ මේ ඕනේ අමතර ඕනේ
ආවිල්ලා සෙත.